தாம்பரத்தில் தமிழக அரசை கண்டித்து தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஒரே ஆண்டில் தமிழகத்தில் மூன்று முறை மின்கட்டண உயர்வு, நியாய விலைக் கடைகளில் பருப்பு பாமாயில் வழங்குவதை நிறுத்துவதற்கு தமிழக அரசு பரிசீலித்து வருகிறது. விவசாயிகளுக்கு காவிரி நீரை பெற்றுத் தராததை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் தாம்பரம் சண்முகம் சாலையில் மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக கேப்டன் மன்ற செயலாளர் செல்வ அன்புராஜ், தலைமை கழக பேச்சாளர் தம்பி முருகன், மாவட்ட துணை செயலாளர் செழியன், தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா, மத்திய பகுதி செயலாளர் ஆனந்தன், அனகாபுத்தூர் பகுதி செயலாளர் மகாதேவன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக பதாகைகளை ஏந்தியபடி கண்டன கோஷம் எழுப்பினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.
மின்சார கட்டண உயர்வு,
மின்சார கட்டண உயர்வை,
மின்சார கட்டண உயர்வு,
மின்சார கட்டண உயர்வை,
பாமாயில் பருப்பு வகைகள்,
பாமாயில் பருப்பு வகைகள்
ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு, கர்நாடக அரசை கண்டித்து,
ரேஷன் கடைகள் கர்நாடக அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
சட்ட போராட்டம் நடத்தியாவது,
சட்ட போராட்டம் நடத்தியாவது,
சட்ட போராட்டம் நடத்தியாவது
சட்ட போராட்டம் நடத்தியாவது கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடுத்த ஆண்டு ஜூலை மாதம்
மீண்டும் வருது மின் கட்டண உயர்வு,
மீண்டும் வருது மின் கட்டண உயர்வு,
மீண்டும் வருது மின் கட்டண உயர்வு,
மீண்டும் உயர்வு, மீண்டும் உயர்வு.
அறிவிக்கப்படாத கட்டண உயர்வு,
அறிவிக்கப்படாத கட்டண உயர்வு,
அறிவிக்கப்படாத கட்டண உயர்வு,
அறிவிக்கப்படாத கட்டண உயர்வு.
மின் வாரியம் வாங்கிய கடனை
மின் வாங்கிய வாங்கிய வாங்கின கடனை
முடியும் வரை வசூல் தொடருமா?
முடியும் வரை வசூல் தொடருமா?
முடியும் வரை வசூல் தொடருமா?
முடியும் வரை வசூல் தொடருமா?
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்க.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
அழகை முருகன் தலைமையிலே,
மாவட்ட செயலாளர் தலைமையிலே,
அழகை முருகேசன் தலைமையிலே
மாவட்ட
கண்டன ஆர்ப்பாட்டம்.
செங்கல்பட்டு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவருடைய அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மின்சார உயர்த்தியதை வலியுறு உயர்த்தியதை உடனே திரும்ப பெற வலியுறுத்தியும், அதுபோல் இன்றைக்கு ரேஷன் கடையில் பாம் பருப்பு வகைகள் இன்றைக்கு கிடைக்கவில்லை. மக்கள் வந்து ரேஷன் பொருட்களை வாங்கி தான் அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே இன்றைக்கி இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த ஆறு மாத காலமாக ரொம்ப தட்டுப்பாடு, எதுவும் கிடைக்கல. ரேஷன் கார்டு இப்போ ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு வகை கிடைக்கல. இதை உடனடியாக மக்கள் க மக்களுக்கு கிடைக்க வலியுறுத்தி, ரேஷன் பொருட்கள் மக்கள் க கிடைக்க வலியுறுத்தி நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம், இன்றைக்கு தமிழகத்தில் ஆட்சி செய்கின்ற திமுக ஆட்சி தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து மின்கட்டண உயர்வை மின் கட்டணத்தை உயர்வை உயர்த்தியிருக்கிறது. காரணம், இன்றைக்கி ரெண்டாயிரரூவா கட்டுற இன்றைக்கி கரண்ட் பில் கட்டினாங்கன்னா நாலாயிரரூவா, நாலாயிரரூவா கட்டுற இடத்துல எட்டாயிரரூவா பன்மடங்கு உயர்த்தியிருக்கிறாங்க. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். இதை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தான் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு க செங்கல்பட்டு மாவட்ட சார்பாக நடக்கின்ற அந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தமிழக மக்கள் எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் முதலாக மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணி அவர்கள் இன்றைக்கு தமிழக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய எந்த திட்டம் எது அரசு கொண்டு வந்தாலும் சரி, உடனடியாக இன்றைக்கு போராட்டம் வாயிலாகவும் அறிக்கை வாயிலாகவும் இன்றைக்கி மக்களுக்காக இன்றைக்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு திமுக அரசு உடனடியாக இன்றைக்கி மின்னிலை மின்நிலை இப்படி பார்த்தீங்கன்னா மின் கட்டணன்றது சாதாரணமாக சொல்கிறாங்க. இது எத்தனை குடும்பம் எவ்வளோ பேர் பாதிக்காங்க. நூறு யூனிட் ஃப்ரீன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி ரெண்டாயிரரூவா இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க பத்திரிக்கை நண்பர்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி மின் கட்டணம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது. ஒவ்வொரு வீட்டில் இல்லாதப்பட்டவங்க வீடு கூட இன்றைக்கி ஒரு அன்றைக்கி ஒரு அம்மா வருது, ஐநூறுரூவா நான் வந்து மின் கட்டணம் கட்டிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி ரெண்டாயிரரூவா பில்லு வந்திருக்குங்க. அதுக்கு காரணம் கேட்டால் சரியான பதில் கிடையாது. மின் வாரியத்தில் இருக்கிற அதிகாரிகள் உடனடியாக அவங்க வந்து க கேட்டாங்கன்னா அதுக்கு சரியான முறையான பதில் கிடையாது. அது வந்து நீ கரண்ட் வந்து நீ உபயோகப்படுத்தியிருப்ப, நூறு யூனிட்டு ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஆனால் நூறு யூனிட்டு ஃப்ரீ சொல்லி கூட இன்றைக்கி நிறையா குடும்பங்கள் இன்றைக்கி பாதிக்குது. அதே மாதிரி சிறு குறு தொழில் செய்கிறாங்க கம்பெனிக்காரங்களாம் இன்றைக்கி நிறையா கட்டணம் மின் கட்டணத்தினால நிறையா வந்து வேலை இல்லாமல் இழந்து வேலையில் வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலை நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. இது காரணம் இந்த அரசு. ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி பெண்களுக்கு கொடுக்குறோம் பெண்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இன்றைக்கி மூவாயிரரூவா அவங்க வந்து இன்றைக்கி அரசு சொத்து வரியிலும் சரி வீட்டு வரியிலும் சரி எல்லா வகையிலுமே காசு இன்றைக்கி மூணு மூவாயிரரூவா வாங்கிட்டு ஆயிரரூவா ஒரு பெண்களுக்கு ஆயிரரூவா கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். இதை வந்து உடனடியாக மின்சார கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலுமாக திமுக அரசுக்கு சொல்வதெல்லாம் உடனடியாக மின்சார கட்டணத்தை திரும்ப பெறணும். அதே போல் தங்கு தடை இல்லாமல் ரேஷன் கடையில் பருப்பு பாமாயில் உடனடியாக கிடைத்திட வலியுறுத்தணும். அதே போல் இன்றைக்கி விவசாயிகள் ம டெல்டா பகுதியில் பாதி பாதிக்கக்கூடிய காவிரி நீரை உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த போராட்டம் வந்து மக்கள் உடனடியாக தமிழக திமுக அரசு உடனடியாக மின்கட்டண உயர்வை திரும்ப பெறவில்லை என்றால் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மிகப்பெரிய போராட்டம் மீண்டும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டோம். இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி என்ன நிலைமைன்றது இன்றைக்கி பார்க்குறாங்க. அந்த சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி சீர்கெட்டு இருக்குது. வர்ற இந்த ஆட்சியில் எந்த நிர்வாகமும் நல்ல முறையில் நல்லா நடக்குன்னா இல்லை இல்லை. இன்றைக்கி இந்த மாநகராட்சி தெரியும். அந்த மாநகராட்சியினுடைய செயல்பாடு தாம்பரம் மாநகராட்சி அதுக்கு ஒரு உதாரணம். இன்றைக்கி இந்த தாம்பரம் மாநகராட்சியில் போட்டி போட்டு எந்த வேலையும் நடக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் நடக்காத காரணம் திமுகவில் கோஷ்டி அரசியலுக்கு வந்து அதனால அமைச்சர் ஒரு பக்கம், எம்எல்ஏ ஒரு பக்கம், இவங்களால் கோஷ்டினால் எந்த திட்டமும் முழுமையாக கொண்டு வர முடியல, கொண்டு வர செய்யவும் முடியாத சூழ்நிலை இன்றைக்கி தாம்பரம் மாநகராட்சியில் நடைபெற்றிருக்கிறது. இதையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.